அனைவருக்கும் therkathi man ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, சமீப காலமா வந்து தெருநாய்கள் பிரச்சனையை பத்தி பல நாய்கள் பேசுவதை நம்ம பார்க்க முடியுது. ஆமாங்க, டெல்லியில ஒரு குழந்தைய நாய்கள் கடிக்குது. அந்த விவகாரம் நீதிமன்றத்துக்கு போகுது. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாய்களை வந்து காப்பகத்துல விடுங்க, அல்லது சரியா அதை பராமரிங்க, மாத்திரை கொடுத்து அதோட இனவிருத்தியை கட்டுப்படுத்துங்க அப்படின்ற சில தகவல்களை சொல்றாங்க. இதனால இந்தியா முழுக்க எதிர்ப்பும் ஆதரவும் அப்படின்ற ரெண்டு நிலைப்பாடு இருக்கு. இதுல நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த சமீப காலமா பாத்தீங்கன்னா இந்த மீடியாக்கள் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா அங்க நாய் கடிச்சிருச்சு, இங்க நாய் கடிச்சிருச்சு, அங்க இறந்தாரு, இங்க இறந்தாரு அப்படின்னு சொல்லி காமிக்கும் போது நம்ம சொல்லுவோம்ல, இந்த எலும்பு நாட்டிகள், இந்த கார்பரேட்டுகள் அவர்களுடைய சதியா இருக்குமோ? ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு விஷயத்த வந்து மக்கள் மத்தியில திணிக்கணும் அப்படின்னா அவர்கள் நேரா வந்து அவருடைய கையால இருக்கக்கூடிய மீடியாக்களை தான் அணுவாங்க. அந்த மீடியாக்கள் வந்து மக்கள் மத்தியில கொண்டு அதை போய் சேர்த்துருவாங்க. அது தவறான விஷயம் மாதிரி கொண்டு ப்ரொமோட் பண்ணி அடுத்து வந்து அந்த விஷயமே இந்த பூமியில இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மக்கள் வந்துருவாங்க. அப்படின்ற விஷயத்த இந்த கார்பரேட் திணிக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது, சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு ஒரு வருஷமா தான் இந்த விஷயம் வந்து அவ்வளோ ஒரு இதாக பேசப்படுது. அதுக்கு முன்னால நாய்கள் நம்ம மண்ணில் தான் இருந்துச்சு, நம்மளோட தான் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் நாய்கள் யாரையும் கடிக்கலையா? கடிச்சிருக்கு. நாய்களால பாதிப்பு இருக்கானா? பாதிப்பு இருக்குங்க. எங்க வீட்லயே நான் கண்ணாலே நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். வண்டியில போகும்போது குறுக்க போய் விழுந்து இடுப்பு உடஞ்சவங்க இருக்காங்க. என் தம்பிலாம் வண்டியில போறோம்னு சொல்லி கீழே விழுந்து கை உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி நாய் கடிச்சிருக்கு, குழந்தை இறந்துருக்காங்க, நிறைய பாதிப்புகள் இருக்கு. ஆனா அதனால ப இது இருக்குல்ல, பாதுகாப்பு இருக்குல்ல. இந்த உலகத்துல ஒவ்வொரு பொருளும் சில நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. இப்போ மொ இந்த கைபேசி மொபைல் எடுத்துக்கிறங்க, அதுல நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, இதுல நான் தமிழகத்தினுடைய நாட்டு நாய்களை அழிப்பதற்கான சதியா இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இது மாதிரிதான் வந்து நம்ம மஞ்ச அஹ் ஜல்லிக்கட்டை தடை பண்ணதுக்காண்டி நம்மளோட ஜ காளைகளை பத்தி தவறா வந்து காலை உடையுது, மஞ்சத்துல எப்படி கொடுமைப்படுத்துது அப்படின்னு சொல்லி வீடியோக்கெல்லாம் ப்ரொமோட் பண்ணாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிரானவங்க, இந்த மீடியாக்கள், அவங்களுக்கு ஆதரவான மீடியா கைக்கூலிகள். இங்க வந்து அதுதான் ஒரு விஷயத்த வந்து அவன் ப்ரொமோட் பண்றான்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு விஷயம் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப நான் கூட சமீபத்துல வந்து ஒரு நியூஸ் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கேன். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க சொல்லி மனு கொடுக்குறாங்க, போய் அமைச்சரை சந்திக்கிறாங்க அப்படின்ற செய்தி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை ஸ்டெர்லைட் ஆலையை வந்து கூடிய சீக்கிரத்துல திறந்துருவாங்க, அதை நான் கண்டிப்பா பாத்துக்கிறேங்க. அதாவது தெருநாய்கள் குறித்து ஒரு ஒரு நிகழ்ச்சி நீயா நானா அதுல நடக்குது. அதற்கு ஆதரவாளர்கள், எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு ரெண்டு தரப்புல உட்காந்துருக்காங்க. இந்த நீயா நானாலாம் வந்து நம்ம மிகப்பெரிய ரசிகன். சின்ன ஆரம்ப ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே உட்காந்து ரொம்ப இப்போ அப்புறம் தான் தெரிஞ்சு அவங்க மண்டவாளம் தண்டவாளம் அவங்களே ஏற்கனவே வந்து ப்ரோக்ராம் பண்ணி செட்டப் பண்ணி யாரை உயர்த்தணும், யாரை தாழ்த்தணும், யாருக்கு எல்லாம் வந்து யா எல்லாமே ஏற்கனவே செட்டப் பண்ணி கொடுத்தேன். இதை வந்து அண்ணன் பாரிசாலன் சொல்லியிருக்காரு, அண்ணன் ஹீல பாஸ்கர் சொல்லியிருக்காரு, நம்ம தேனி வணக்கம்டா மாப்பிள்ளை அவரு கூட சொல்லியிருக்காரு, நான் போய் பேசினேங்க, அவங்க ஒழுங்காவே போடல, வெட்டி பிள்ளை புறத்தை வெட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு. இப்போ இந்த நிகழ்வுல கூட பாத்தீங்கன்னா அமுல் அப்படின்ற அந்த அக்கா பேசினா இருக்கட்டும், அல்லது கோபி பேசினா இருக்கட்டும், நாங்க பேசின எட்டு மணி நேரம் பேசல கொண்டு எடி எடிட் பண்ணி தான் போட்டிருக்காங்க அவருக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான் இந்த இந்த நிகழ்ச்சியில நடக்கிறது. அது மாதிரி நீங்க அண்ணன் கோபிநாத்தை பத்தி சொல்ல, அவர் வந்து இங்க வந்து புரட்சி அது இதுன்னு பேசுவாரு. அப்புறம் அவர் ஜா சாதி ஒழிப்பு எல்லாம் பேசுவார். அப்புறம் அவர் ஜாதியா அங்க செட்டியாரு அப்படின்னு சொல்லி போட்டுக்குருவாரு. அவர் வசதிக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒட்ட ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வந்து பேசியிருக்காங்க. அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல போகவே கூடாது. போயிட்டீங்கன்னா அங்க எப்படியே நடக்கும்னு அதை பத்தி புலம்பக்கூடாது. இப்ப இந்த நிகழ்ச்சியை வந்து அந்த அக்காவு எல்லாம் ட்ரோல் ஆகிறதுக்கு காரணம் என்ன? எங்கிட்ட பேசுனாங்க பாருங்க, இந்த நாய்களுக்கு ஆதரவா அவங்க பூரா இப்போ ட்ரோல் ஆகிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, அவங்க பேசின வார்த்தைகள் வந்து இந்த அவா இவா வந்துருச்சா, இவங்களுக்கு போதுமே, இவங்க தான் வந்து ரத்தத்தாலே வந்து ஊருக்கு இழிச்சவா என் பிள்ளையார் கோயில் வாங்கிட்ட மாதிரி வந்துட்டா நான் நூல் போட்டவன் அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டாங்க. உடனே வச்சுறாங்க. இதே அந்த உடனே வச்சு இன்னைக்கு வந்து வச்சு செய்யறாங்கன்னு வச்சுக்கிருவோம். இதே அந்த பக்கத்து ஒரு அக்கா உட்காந்துட்டு நாங்கள் ஒத்தையில படுத்திருக்கோம் தெரு ஓரத்துல, எங்களுக்கு இந்த நாய் தான் பாதுகாப்பா இருக்குன்னா ஒரு பையன் பேசியிருக்க மாட்டாங்க. ஆஹ் இதுதான் இன்றைய அரசு சூழல். நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. இந்த மீடியாக்கள் இந்த இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தான் நடத்துறாங்களே இவங்க, அவங்க ஆசிரியர் இவங்க என்னன்னா விவசாயத்துக்கு ஆதரவா பேசுவாங்க, விவசாயி மீது குற்றச்சாட்டை போட்ட கட்சியினுடைய ப்ரோக்ராமிங் நாளைய முதல்னு சொல்லி அதையும் ப்ரொமோட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒரு பக்கம் கடவுள் மறுப்பு மூட நம்பிக்கை எதிர்த்து பேசுவாங்க, ஒரு பக்கம் இவங்க சேனல்லையே வந்து கடவுள் என்ன சொல்றது பக்தி படங்கள் போடுவாங்க, பக்தி சீரியல் போடுவாங்க, ஏன் எல்லாம் பண்ணுவாங்க. இவங்களே வந்து கார்பரேட் எதுக்க மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அப்புறம் பார்த்தா இவங்களே இதை குடிச்சா நீங்கள் மூணே வாரத்தில் வளர்ந்து விடலாம், இதை பூசினால் நீங்கள் மூணே வாரத்தில் சகப்பாகி விடலாம் அப்படின்னு சொல்லி கார்பரேட் இதை பத்தி ப்ரொமோட் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் பணத்துக்காண்டி பண்றவங்க. களத்துல மக்கள் யார் செயல்படுறாங்க அவங்கள பார்த்து கொடுங்க, புரிஞ்சுக்கிறீங்க. இந்த நாட்டு நாயினங்களை அழிப்பதற்கான நிகழ்ச்சியா கூட இருக்கலாம். நன்றி.